வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ என்னென்னா, வங்காள விரிகுடாவில் எந்தெந்த ஆறுகள் கலக்கிறது, அரபிக்கடலில் எந்தெந்த ஆறுகள் கலக்கிறது அப்படின்றது பார்க்க போகிறோம். நம்ம சேனல் RRM creations subscribe பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது மகாநதி. அதாச்சும் பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடாவில் கலக்குது. இதனுடைய நீளம் எவ்வளோ நீளம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இந்த வேகத்தில் இந்த நீளம், அதாவது மகாநதியின் நீளம் எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். கிருஷ்ணா கிருஷ்ணா நதி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இதனுடைய நீளம். சரிங்களா? எட்நூற்றி ஐம்பது மகா கிருஷ்ணா, அதாவது அக்கா தங்கச்சி ஞாபகம் வச்சுங்க. மகாநதி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அண்ணன் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் கிருஷ்ணா ஞாபகம் வச்சுங்க. கோதாவரி கோதாவரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஒன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், அதான் வந்து விருத்த கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது காவேரி, தென்னிந்தியாவின் கங்கை. அதாவது இது எங்கே ஒரு கர்கா கர்நாடகாவில் குடகு மலையில் தலைக்காவேரியில் உற்பத்தி ஆகிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா எட்நூறு கிலோமீட்டர் நீளம் உடையது. சரிங்களா? இந்த ஆறுகள் மகாவும் கிருஷ்ணாவும் சேர்ந்து காவேரியே போகிறாங்க. அதாவது ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மகா கிருஷ்ணா கோதாவில் இறங்குறாங்க, காலா காவேரி. ம் சரி, ஓகே. அடுத்து இது இது இந்த நான்கு ஆறுகளும் வங்காள விரிகுடாவில் கலக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு மேற்கை பார்க்க போகிறோம். மேற்கில் அரபிக்கடலில் கலக்க வேண்டிய ஆறுகள் என்னென்னா நர்மதையும் தபதியும். நர்மதையின் நீளம் பதிமூணு பன்னெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிமூணு நர்மதை பின்னாடி பன்னெண்டு, பதிமூணு பன்னெண்டு கிலோமீட்டர் நீளம் உடையது. அடுத்தது தபதி. தபதி வந்து எழுநூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர். இந்த இரண்டு ஆறுகளும் அரபிக்கடலில் கலக்கிறது. ஓகேங்களா? நாரும் நர்மமாக இருந்தால் தம்பதிகள் வருவாங்க, மேற்கு சைடு கலப்பாங்க. ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோ. நர்மதை பதிமூணு பன்னெண்டு, நர்மமாக இருந்தால் முன்னாடி போய் பின்னாடி வாசனை வீசும் அப்படின்னு ஞாபகம். அடுத்தது எழுநூற்றி இருபத்தி நான்கு தபதி, தபதியோடைய நீளம். Thank you friends. R R M கிரியேஷனை subscribe பண்ணுங்கள். Thank you.